இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
Hi guys, Kallakurichi to Shivanam Tik Tok Selvaraj. இன்றைக்கான வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு நண்பரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நல்ல நண்பர் அவர். ஒரு போர்டு வேலை செய்கிறதுக்கு என்னென்ன விஷயம்லாம் தேவை, எந்த மாதிரிலாம் இருக்குது, கஷ்டங்கள் இருக்குது அப்படின்றத ஒரு தெரியாத நண்பர் தான். ஆக்சுவலி ஒரு எலக்ட்ரானிக் போர்டு, இந்த போர்டு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய பார்த்திங்கன்னா முட்டாள் கூட இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்ய மாட்டேன். என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு போர்டை எடுத்துக்கினாரு. அந்த போர்டை வந்து பார்த்திங்கன்னா காலில் போட்டு மிதிக்கினார். அது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்கிறது. கமெண்ட் செக்ஷன்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு கமெண்டு ஆக்சுவலி ஒரு ஒரு வாரமாக கமெண்ட் வந்துட்டு தான் இருக்குது. நானும் சரி வீடியோ போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டே இருந்தேன். இப்போ நான் அந்த வீடியோ போடுறேன் பாருங்கள். அந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்கள்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப. எதுக்குடா வரீங்க எங்கெல்லாம்? டேய் டேய், என் மூளை கிடப்பல, என் முட்டாப்பல, என் மக்கட்ட மக்கட்ட மக்கட்ட, டேய் ஒன்னாடா போடா.
நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம். டீசெண்டா முடிச்சுக்கு.
எப்படி?
இப்போ இவரோட யூடியூப் சேனலில் பார்த்துட்டிங்கன்னா இன்னொரு கம்பெனி போர்டு வச்சுன்னு அந்த கம்பெனி போர்டுக்காரரை பார்த்துட்டிங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்கிறதுனால அந்த கம்பெனிக்காரர் பேர் தானே கெடும். பார்த்தீங்கன்னா இவர் பண்ணுற தப்புக்கு இவர் பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா யூடியூப் சேனலுக்கும் போய் கமெண்ட் போட வேண்டியது. இவருக்கு தொழில் தெரியல. அப்போ பார்த்தீங்கன்னா போர்டு கஷ்டப்பட்டு பண்ணுறாங்க. இன்னொருத்தர் போர்டை வாங்கி அதை வந்து காலில் செப்பல் காலால் மிதிக்கிறாரு. ஆக்சுவலி இது ரொம்ப தவறான ஒரு விஷயம் தானே. இப்போ நான் ஒரு பிடி போர்டு போட்டிருக்கேன். அந்த பிடி போர்டு வந்து டிசைன் பண்ணி போட்டிருக்கேன். இது மாதிரி இப்போல்லாம் டிஜிட்டலாகவே வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இன்னுமாடா இதை போட்டுன்னு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் போட்டிருக்காரு. அதையும் காமிக்கிறேன் பாருங்கள்.
சொல்ல முடியாது, ரகசியமா தான் சொல்ல முடியும். காதை குடு குடு.
இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சேலத்தில் ஒருத்தர் யூடியூப் சேனலில் போட்டிருப்பார். ஆக்சுவலி இது மாதிரி பிரச்சனையாகுதுன்னு சொல்லிட்டு, ஐயோ அங்கே போனால் வலியிறாங்க, சரி இந்த பக்கம் போனோம், ஐயோ இங்கேயும் வலியிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதே இந்த ஆளுக்கு வந்து ஒரு
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறு
பொழப்புன்ற மாதிரி இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூப் சேனல்லையும் போக வேண்டியது. ஆக்சுவலி போர்டுக்காரரை பார்த்தீங்கன்னா இப்போ அந்த யூடியூப்பில் ஒரு போர்டு வச்சுருக்காரு. ஒரு ஒரு நல்ல நண்பர் தான் பார்த்தீங்கன்னா நல்லா புது புதுசாக போர்டை வந்து ப்ரொடக்ஷன் பண்ணி வெளியே கொடுத்துன்னு இருக்கார். எல்லா நண்பர்களும் லைக் பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒவ்வொரு ஒர்க், அதாவது அந்த ஒர்க்கு சம்மந்தமாக ஒவ்வொரு திறமைகள் இருக்குது. இந்த மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் அப்படி தான் வளர்ந்து வேலை செஞ்சுன்னு இருக்காங்க. இந்த ஆளுக்கு என்ன அப்படி திறமை இருக்குது? ஆக்சுவலி ஒரு உனக்கு பிடி போர்டு போட்டு விற்கணுமா? டிஜிட்டலாக கன்வெர்ட் ஆயிருச்சா? நாங்கள்லாம் ஆனால் விற்க, அதாவது அந்த போர்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாங்கி மக்கள் பயன்படுத்தாமையா, அதை ஒரு டெக்னீஷியன் செய்யாமையா நாங்களாம் அந்த போர்டை வேலை செஞ்சு கொடுத்துன்னு இருக்கோம். ஒன்றைய மாதிரி ஒரு கம்பெனி போர்டை வாங்கி இன்னொருத்தர் பேரை வச்சுன்னு, அதாவது அந்த நண்பர்கிட்டையும் பேசினேன். ஆக்சுவலி அந்த சேனலில் ஒரு போர்டு வச்சுருக்காரு, அந்த கம்பெனிக்காரர்கிட்டையும் பேசினேன். அவர் சேலம் பக்கத்தில் தான், அவர்கிட்டையும் பேசினேன். இந்த மாதிரி எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைங்க, நான் என் மாட்டுக்கு என் வழி போயிட்டுருக்கேங்க. இது மாதிரி என்ன இது பார்த்தீங்கன்னா நாளைக்கு என்னுடைய பேர் தாங்க இந்த மாதிரி டேமேஜ் ஆகி என்ன ஏதுன்னு தெரியல. உங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு அட்ரஸ் இருக்கா, ஒரு ப்ரூஃப் இருக்கா?
என்ன எவன் ஏமாத்துறானோ இந்த வருஷத்துல அவனுக்கு கை கால் வழங்காம போவேன். இந்த வருஷத்துல நான் வாழ்ற வாழ்க்கையை பார்த்து அவனுங்களா லாரி டயர்ல ஊந்து சா.
வடிவேல் சொல்கிற மாதிரி ஹை யாருடா நீங்கள், ஐ டூ டெல் you அப்படின்னு சொல்கிற மாதிரி ஐ
பரேசி பையில ஒரு டூயிட் போட
டூ வா ஆளின் விழுதுகள். ஏன்னா என்கிட்ட சரசம் பண்ணுறதுக்குன்னே உங்கள் வீட்டில் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா
மவனை கண்டனை அறுத்து கிழிச்சு விடுவோம் அர்த்தமா.
அமுச்சு விட்ருக்காங்களாடா. ஏன்டா நீ அப்பா நீ வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு வேலை தெரியலன்னா ஒரு நல்ல போர்டு மேனேஜரை பார்த்து ஒரு ரெண்டு மூணு ப வருஷத்துக்கு வேலை செய். உனக்கு வேலை செய்கிறதுக்கு திறமை இல்லைன்னும் போது வந்து அந்த சேனலில் போய் ஒரு பத்து கமெண்ட் போட வேண்டியது, இந்த சேனலில் போய் ஒரு பத்து கமெண்ட் போட வேண்டியது.
போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்கா லூசுரா?
அதாவது எல்லா போர்டு மேனுஃபேக்சரும் ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோ. நீ இப்போ ஒருத்தர் போர்டை போட்டு காலில் மிதிச்சல்ல, ஒரு காலத்தில் அவர் போர்டுமே நான் வாங்கி போட்டு செட்டு செஞ்சவர் தான், ஓகேவா? அது மாதிரி உலகத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா கம்பெனி போர்டுமே பார்த்தீங்கன்னா நான் செட்டு செஞ்சுருக்கேன். நீயும் செஞ்சிருப்ப, ஆனால் நீ போட்டு மிதிக்கிற.
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்? ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஆனால் ஒவ்வொரு போர்டு மேனுஃபேக்சர் கையிலும் ஒவ்வொரு விதமான ஒரு திறமை இருக்குது. ஆனால் உனக்கு என்ன திறமை இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தந்த யூடியூப் சேனலை போய் அங்கங்கங்கே ஒரு கமெண்டை போட வேண்டியது,
ஏல நீயா? அச்சோ, வலியக்க வந்து மாட்டிக்கிட்டனே.
அங்கங்கே ஒரு வதந்தியை கிளப்ப வேண்டியது, போர்டுக்காரங்களுக்குள்ளே அதாவது போர்டு மேனுஃபேக்சருக்குள்ளே ஒவ்வொரு சண்டைகளை வந்து ஏற்படுத்தி விட வேண்டியது. இப்போ புதுசாக ஒரு ஆனால் வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்டன் சிக்கிறன்ற மாதிரி மாதத்துக்கு
ஏழை இப்படி பண்ணுறியே? ஆ முட்டா பயலுள்ளா.
ஒருத்தன் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வந்து போடுறான். இது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இதை நம்ம வந்து எடுத்து மக்களுக்கு சொல்லலைன்னா என்ன கேட்டிங்கன்னா, இதை நம்ம வந்து ஒரு வேலை செஞ்சிட்ருக்கோம். நம்ம என்ன வேலையே இல்லாமல் இருக்கிறோம் சொல்லுங்கள் பார்ப்போம். இவனுக்கு என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, இருக்கக்கூடிய சேனலில் போய் கமெண்ட். ஆக்சுவலி ஒரு பத்து பேர் நம்மளை பார்க்குறாங்க. அந்த பத்து பேருக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட புரிதல், அதாவது நம்மக்கிட்ட இருக்கிற என்ன புரிதல் இருக்கும் சொல்லுங்கள் பார்ப்போம். அவங்க புதுசாக வர்றவங்க, ஒரு பயத்தோடு வர்றவங்க, ஆன்லைனு இதில் வந்து இருக்கிறதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆன்லைனில் பார்த்திங்கன்னா நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. நம்ம எந்த வகையில் போகிறோம் அதை தேடி கண்டுபிடிச்சி இவங்க பர்ஃபெக்டாக தான் செய்கிறாங்களா, இவங்க மார்க்கெட்டில் எவ்வளோ நாளாக இருந்துகிட்ருக்காங்க, இவங்க எவ்வளோ நாளாக போர்டு தயாரித்து கொடுத்துட்ருக்காங்க, அந்த கம்பெனியோட என்ன வேலை, அவங்க எப்படி ஒரு பின்னோக்கி போய் பார்க்கும்போது தான் அவங்களோட கஷ்ட நஷ்டங்கள் தெரியும். அவங்க இது வரைக்கும் என்ன செய்து கொடுத்துட்டு வந்திருக்காங்கன்னு தெரியும். எந்த ஒரு இதுவுமே இல்லாமல், அதாவது இவருக்கு என்ன வளர்ச்சி இருக்குது இப்போ பார்த்தீங்கன்னா, நீ ஒருத்தரை வந்து எதிர்க்கிறன்னா ஒரு கம்பெனி போர்டு போட்டு
நம்ம சந்தோஷமா இருந்தா அதை பார்த்து மத்தவன் கவலையாயிடுறான்.
சரி, இந்த.
ஒரு போர்டை வந்து நீ வந்து பார்த்தீங்கன்னா இமேஜாக வச்சுக்கிட்டு உன்னோட ப்ரொஃபைலில் அவங்களோட பேரை கெடுக்கிற மாதிரி நீ வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கம்பெனி போர்டை மிதிக்கிறதும், இந்த மாதிரி பல யூடியூப் சேனல்களை போய் கமெண்ட் போடுறதும்.
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா. காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க எப்படி?
நான் வேணா வா அந்த யூடியூப் சேனல், அதாவது அந்த போர்டு மேனேஜரை நான் கூட்டிகிட்டு வரேன். நான் கூட வந்து பார்த்தீங்கன்னா என்னங்க உ அதாவது அவர் போர்டு அவரோட விதமாக அவருக்குன்னு ஒரு தனி ரசிகர்கள் இருக்கிறாங்க. அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரசிகர்கள் இருக்கிறாங்க. நீ வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு என்ன திறமை இருக்குதுன்றதை நீ காமி. இன்னொருத்தர் போர்டை நீ வந்து உயர்த்தி பேசுகிறது அதில் நீ வந்து பெரிய ஆளுன்னு சொல்ல முடியாது. நீ என்ன பண்ணியிருக்கிற அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லு. நீ உண்மையாலும் மக்களுக்கு நல்லது சொல்ல வரேன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உன்னோட ஒரிஜினல் நாங்கள் உங்ககிட்ட பேசணும். நீ கமெண்ட்
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதில் வந்து எப்படி சொல்கிறது சொல்லு போகும். உண்மையாலுமே பாருங்கள் மக்களே, நான் இன்னும் அந்த ஆள் சேனலில் ஒரு வீடியோலாம் இன்னும் நிறைய இருக்குது, அதெல்லாம் டவுன்லோட் பண்ணி போடுறேன். ஆக்சுவலி இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி ஒரு சில சின்ன சின்ன வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் க ஒரு கமெண்ட் போடுறது கூட எனக்கு தப்பு கிடையாது. தப்பே இல்லாத ஒரு விஷயம் கூட வச்சுங்க கமெண்ட் போடுறது அது உங்களோட அது தனிப்பட்ட விஷயம். ஆனால் நான் உங்களுக்கு பதில் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். என்ன என் மேலே உங்களுக்கு கோபம்? நான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் போர்டு பண்ணுறேன். நான் பார்த்தீங்கன்னா ஒரு பிடி போர்டு, இப்போ ஒரு பிடி போர்டு காமிக்கிறேன் பாருங்கள் நண்பர்களே.
இந்த பிடி போர்டு பாருங்கள், இது ஒரு டிரான்சிஸ்டர் பிடி போர்டு தான். இந்த பிடி போர்டு நான் எப்போ நான் அதை வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளேஸ்மெண்ட்டை சூஸ் பண்ணி இதை சரிவர வைக்காமல் அதில் எவ்வளோ பிசிபி லாஸ் அடைஞ்சி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது போடுறது இந்த பிசிபி டிசைனை மாற்றினது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இருபத்தோராவது வாட்டியாக இருக்கும். ஆக்சுவலி அத்தனை வாட்டியுமே இதில் நான் அப்டேட் பண்ணி அப்டேட் பண்ணி ஒவ்வொரு சில விஷயம் எனக்கு ஒவ்வொரு வாட்டி பிசிபி போடும்போது எனக்கு என்னென்ன தோணுதோ அந்த மாதிரி உருவாக்கியிருக்கிறேன் அந்த போர்டை. இன்னமும் என்கிட்ட ஒரு சில டெக்னீஷியன் இதை வந்து கேட்டு வாங்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா நான் அந்த அளவுக்கு இதில் வேலைகளை அவங்களுக்கு குறைச்சிருக்கேன். உனக்கு என்னப்பா தெரியும் ப்ரோலாஜிக் சேனல் எப்பா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதிலிருந்து மறுபடியும் இதிலே வாய்ஸ் கண்ட்ரோல் கேட்டாங்க, அதுக்குமே வயர் அடிக்காமல் அடுத்த வெர்ஷன் போயிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கெயின்ஃபுல்லாக கேட்டுன்னு கேட்டாங்க இந்த இப்போ கிளாஸ்டி போர்டு. இப்போ கிளாஸ்டி போர்டுக்கு ஏற்ற மாதிரி இதையுமே பார்த்தீங்கன்னா நான் பண்ணி அடுத்த வெர்ஷனில் போயிட்டுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா மூணாவது வெர்ஷன், ஓகேங்களா? அதாவது அப்டேட் போயிட்டு தான் இருக்கேன். இந்த பிடியை இத்தனை விதமாக நான் வந்து மாடிஃபை பண்ணி கொடுத்துட்ருக்கேன். உன்கிட்ட என்ன திறமை இருக்குது? மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தர் போர்டு வாங்கி அதை வந்து உனக்கு வந்து காலில் போட்டு மிதிக்கிறது தான் உனக்கு வேலை. அதை யூடியூப் சேனலில் வேறு நீ பதிவிடுற. உண்மையாலுமே ஒரு போர்டு சரியில்லைன்னா அது வந்து கண்டிப்பாக ஒரு கஸ்டமர் சொல்லுவாங்க. ஆக்சுவலி உண்மையாலுமே சொல்லுங்கள். ஆக்சுவலி என்னோடய போர்டே சரியில்லைனாலும் அதை நேரடியாக வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் என்கிட்ட சொல்லுங்கள், அதை நான் ஏற்றுக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சரியில்லாத ப்ராடக்ட்டு யாருமே பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனி இருக்குன்னா இப்போ நான் இந்த ப்ராடக்டை திரும்ப ரீடிசைன் பண்ணியிருக்கேன். அடுத்த அப்டேட்டில் இது என்ன விஷயம்னா நான் பிசிபி வந்த பிறகு சொல்கிறேன் இந்த இதில் என்னென்ன பண்ணியிருக்கேன். இது இதுக்கப்புறம் நான் இப்போ வந்திருக்கிற பிசிபியில் இதே டிரான்சிஸ்டர் போர்டில் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்றத அடுத்த பிசிபியில் காமிக்கிறேன். இப்போ உன்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒன்றெல்லாம் பார்த்திங்கன்னா உன்னோட வளர்ச்சி இந்த மாதிரி அடுத்தவங்களை பார்த்து நேரத்தை கழிக்கிறத விட நீ போய் உக்காந்து என்ன செய்யலாம் அப்படின்றத யோசி யோசித்து அதில் ஒரு வேலைகளை நீ கண்டுபிடிச்சி உன்னுடைய திறமையை காமி. உண்மையாலுமே பொதுவாக வந்து மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்னு நினச்சேன்னா இன்னாரெலாம் தப்பு பண்ணுறாங்க, இன்னன்னாரெலாம் பார்த்தீங்கன்னா போர்டு சரியில்லை அண்ணா அப்படி கேள்வி கேளுங்க. யூடியூப் சேனலில் உங்களோட ஒரு கேள்வியாளராக கூட வாங்க, தப்பு இல்லை. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நானே கூட ஒரு சில போர்டு தவறு செய்கிறேன்னா அதை வந்து சரி பண்ணிக்க முடியும். கேள்வி கேட்க ஆளுகள் இருந்தால் தான் பார்த்தீங்கன்னா அந்த இடத்த தப்பு. நீங்கள் ஏன் கேள்வி கேட்க வரவங்களே நீங்கள் வந்து மறைமுகமாக வரீங்க? நான் கேட்குறேன், மக்கள்கிட்ட கேட்குறேன். ஒரு கேள்வியாளர், அந்த கேள்வியாளர் வந்து மறைமுகமாக வர்றார். ஒரு போர்டு சரியில்லை, முதல்ல அந்த போர்டுக்காரங்கள்ட்ட ஒரு பகிர்ந்துக்கணும், ஒரு சின்ன சின்ன விஷயத்தை பகிர்ந்துக்கணும். இது மாதிரி இந்த போர்டுகளில் குறை இருக்குது. இப்போ ஒரு போர்டை போட்டு நீங்கள் மிதிக்கிறீங்க, இப்போ அந்த போர்டு கம்பெனிக்காரர் அந்த போர்டு விற்காமல் விட்டுட்டாரா? சேலாகிட்டு தானே இருக்குது. எத்தனை பேர் அதை ரசித்து ருசித்து வாங்கிட்டு இருக்காங்க.
நான் கேட்குற அந்த கேள்வியில் நீங்கள் இந்த வீடியோஸ் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது இன்னொரு கம்பெனி போர்டை ஒருத்தர் போட்டு மிதிக்கிறார், இவனுக்கு எந்த ஒரு அட்ரஸ் ப்ரூஃபுமே கிடையாது. அப்போ இது வந்து பார்த்துட்டிங்கன்னா இங்கிருந்து போக வேண்டியது பல யூடியூப் சேனல்களில் இது மாதிரி போய் கமெண்ட் போட வேண்டியது. இது இது சரியில்லை, இது சரியில்லை, நான் இந்த போர்டு போட்டேன் அந்த போர்டு போட்டேன், எந்த போர்டு போட்டேன்னு சொல்லிவிட்டு நீ சொல்லக்கூடாது ராஜா, நீ சொல்லக்கூடாது. அது ஒரு கஸ்டமர் சொல்லட்டும். எந்த போர்டு போட்டு நல்லா இருக்குன்னு சொல்கிறாலும் அது ஒரு கஸ்டமர் தான் சொல்லணும். கஸ்டமர் வந்து அந்த டெக்னீஷியன் நீ காலில் போட்டு மீதி எதில் போட்டு வேணாலும் மீதி டெக்னீஷியன் பொறுத்த அளவுக்கு அந்த கடையில் போய் கேட்டு வாங்கிட்டு போவாங்க. உன்னால் முடியாது. நீ இப்படியே தான் பல யூடியூப் சேனலில் கமெண்ட் போட்டு அடுத்தடுத்து பார்த்துட்டீங்கன்னா நீ பார்த்தீங்கன்னா இப்படி தான் ஊர் சுற்றின்னு திரியணும். நன்றி நண்பர்களே. இதில் வந்து பார்த்திங்கன்னா மேலும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில கமெண்ட் செக்ஷன் பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் தரேன். அந்த மாதிரி இந்த வீடியோஸ்லேயே ஒரு சில பதிவிடுறேன். இந்த மெயில் ஐடியை மறுபடியும் ஷோ பண்ணுறேன் பாருங்கள். அந்த டோட்டலாக பாருங்கள், அந்த ப்ரோலாஜிக் சேனலோட ஷோ பண்ணுறேன். இந்த சேனல்லாம் என்ன ஊர் என்ன அட்ரஸ்ன்னு பார்த்து பார்த்தீங்கன்னா எனக்கு என்னோடய நம்பருக்கு வாட்ஸ்அப் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இது மாதிரி பார்த்துட்டிங்கன்னா ஒரு சில ஃபேக் ஐடிலாம் பார்த்தீங்கன்னா புள்ள பூச்சிலாம் பிடிச்சி வீடியோ போட்டுருவோம். பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து உண்மையிலுமே நல்லது பண்ணுறது யார், கெட்டது பண்ணுறது யாருன்றது தெரிய வச்சிருவோம். நன்றி நண்பர்களே.
இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப.
சேரும் பார்த்தீங்களா, அதை ஆட விட்டுருக்கான். பாம்பை கொண்டு உன் வாயில விடு, இல்லை கீழே விட்டு போனோம்ல.